குரல் எண் ஒன்று முதல் பத்து வரை பால் பால் இயல் வாயரவியல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து அகர முதல எழுத்தெல்லாம் பகவன் முதற்றி உலகு கற்றதனால் ஆயப்பயனின்குள் பாலறிவன் நற்றாழ்த்துழார் எனின் மலரமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடம் வயில இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார்